அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம அபிஷேக் இருக்கார்ல, அவர் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மதுமிதா வந்து எங்கே போனார் இவர், இவ்வளோ நேரம் ஆச்சு, யாரோ ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பேச போனேன்னு சொன்னார், இவ்வளோ நேரம் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அபிஷேக் வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா இவன் கூட சேர்ந்துக்கிட்டு இருபத்தஞ்சு கோடி வந்து களவாண்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், எனக்கு என்னை ஒன்றும் நீ கவனிக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உன்னை என்னடா கவனிக்க சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருபத்தஞ்சு கோடியிலேருந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீ கிளம்பு, பத்து நிமிஷத்தில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. கரெக்டாக அங்கிட்டிருந்து கேட்லேருந்து வந்து கேட் வழியாக வந்து நம்ம மதுமிதா வந்து பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. மதுமிதா வந்து கேட்டை திறந்து வெளியில் வராங்க. அதுக்குள்ளே வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து போயிடுறாங்க. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க அபிஷேக் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை ஃப்ரெண்டுகிட்ட ஃபோனில் தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து சாப்பிட உள்ளே போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம கம்பெனியோட மேனேஜர் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டுக்கு காய்கறி வந்து வாங்கிட்டு வராரு. என்னங்க நீங்கள் நூறுரூவா பில்லு போட்டிருக்காங்க, இந்த காய்கறி எழுபத்தஞ்சு ரூபா கூட இருக்காது, என்னங்க நீங்கள் இருபத்தஞ்சு ரூபா வந்து உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. மதுமிதா விடுங்க, இருபத்தஞ்சு ரூபா தானே அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் விட முடியாதுங்க, இருபத்தஞ்சு ரூபா ஏமாத்துறோம், இருபத்தஞ்சு ரூபா ஏமாத்துறவங்களெல்லாம் சும்மா விட முடியாது. காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது கோடியோ நூறு கோடியோ கேட்டால் கூட கொடுத்துடலாம், ஆனால் ஒரு ரூபா ஏமாத்தினாலும் அவங்கள வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மதுமிதா. அந்த நேரத்தில் வந்து மேனேஜர் வந்து விஷயத்தை ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன மேடம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போய் நீங்கள் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சார் வந்து இருபத்தஞ்சு கோடி ஏமாந்துட்டு அசால்ட்டாக உட்காந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கௌதம் சொல்கிறாங்க, இருபத்தஞ்சு கோடியா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, அவனெல்லாம் அடித்து வேலையை விட்டு துரத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்கிறாங்க. அவன் பண்ண தப்புக்கு அவனை அடித்து வேலையை விட்டு துரத்திட்டீங்க, அப்புறம் அந்த இருபத்தஞ்சு கோடி பணம் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அது எங்கே போச்சுன்னு தெரிலங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் இப்படி அசால்ட்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அபிஷேக் வேறு பக்கத்தில் இருக்காங்க, அவங்க மாமா வேறு இருக்காரு. டேய் என்னடா இருபத்தஞ்சு கோடி இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதான் மாமா எனக்கும் தெரியல, கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை கௌதம், இந்த இருபத்தஞ்சு கோடி விஷயத்தை வந்து நான் சும்மா வர்றதா இல்லை, இது யார் என்னன்னு வந்து நான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்துட்டா எல்லாருமே அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. மேலே போய் அபிஷேக்கு அவங்க மாமா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாப்பு இந்த மதுமிதா வந்து நமக்கு பெரிய குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் மாமா, இவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சீக்கிரமாக வந்து இவளுக்கு ஒரு முடிவு கட்டினா தான் சரியாக வரும், இல்லைன்னா அந்த இருபத்தஞ்சு கோடி களவாண்டதை இவளே போட்டு கொடுத்துருவா, அதுக்குள்ளே வந்து இவளுக்கு ஒரு முடிவை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா போலீஸ் வராங்க வீட்டுக்கு. போலீஸ் வந்தோடனே எல்லாருமே பயந்து போயிட்டாங்க, என்ன போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வருதே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து வாங்க சார் என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன சார் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருந்தால் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன விஷயமா வந்திருக்கோன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் கௌதம் வந்து யார் சார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. யார், உங்கள் ஒய்ஃப் மதுமிதா தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ நீங்களா மது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. ஆமாம் கௌதம், நான் தான் கொடுத்தேன், எதனாலும் வந்து உடனே கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அபிஷேக் வந்து அதாவது ஈரக்கொள்ளையே நடுங்க ஆரம்பிச்சிருது. திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காரு. ஐயையோ நம்ம வந்து வசமாக சிக்கிக்கிட்டோம் போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து போலீஸ்காரங்க வந்து விசாரிக்காங்க. சரி மேடம் சொல்லுங்கள், அவனை வந்து எப்படி பிடிச்சிங்க, என்னென்ன ஆச்சு, டீட்டெயிலாக வந்து நடந்ததெல்லாம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதை வந்து எங்கள் கம்பெனி மேனேஜர் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மேனேஜர் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லி முடித்தோடனே சரி அவனோட அட்ரஸ்ஸு அவனோட ஃபோன் நம்பர்லாம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க வந்து வாங்குறாங்க. நைஸாக வந்து நம்ம அபிஷேக் இருக்கார்ல, அபிஷேக் வந்து அந்த இடத்துலேருந்து கலண்டு மேலே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அவனோட நம்பர் கொடுங்க அவன்கிட்ட பேசுவோன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து அந்த மேனேஜருக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அபிஷேக் வேறு கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் கால் பண்ணுறாங்க. யார் ஃபோனை தான்டா எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் போலீஸ் காலை வந்து எடுத்துடுறாரு. ஹலோ, நீங்கள் யார்? கௌதம் கம்பெனியில் வந்து வேலை பார்த்தவர் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நான் தான் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பயந்து போயிடுறாரு. சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. யோ எங்கேயா இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் இங்கே பக்கத்தில் தான் சார் இருக்கேன், திருவான்மியூரில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே உன்னை பார்க்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது சரியா, நேரில் வந்து உன்னை பார்க்க வந்துக்கிட்டு இருக்கோம், எங்கேயாவது ஓடுறேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் தொலைச்சி போடுவேன் உன்னைய அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. டக்குன்னு வந்து அடுத்து அபிஷேக் வந்து கால் பண்ணுறாங்க. அபிஷேக் ஃபோனை வந்து எடுக்காரு. டேய் பாத்தியா உன்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா கேட்டேன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட என்னை மாட்டி விட்ட பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் மக்கு ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க முடியாமல் ஏடா இருக்கேன், போலீஸுக்கு வர வச்சது வந்து மதுமிதாடா, நான் உன்னை வந்து போலீஸை வந்து வர சொல்லலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் தெரியும்டா, இத்தனை நாளாக போலீஸ் என்னை வந்து ஒன்றுமே தொந்தரவு பண்ணலை, இப்போ தொந்தரவு பண்ணுறாங்கன்னா நீ தான்டா காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் நான் சொ நான் சொல்கிறத மட்டும் நீ பண்ணுறா, நான் ஒன்றும் பண்ணலடா, உனக்கு காசு தான்டா, இப்போ நான் அனுப்பி விட்றேன், ஆனால் போலீஸ் கையில் வந்து சிக்காதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அனுப்பி விடு, நான் இங்கே ஓடி போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு காசெல்லாம் அனுப்பி வச்சிடுறாரு. அந்த நேரத்தில் வந்து அவங்க அபிஷேக் மாமா வராரு. டேய் என்னமாப்பு வசமாக சிக்க போறியா, ஒழுங்காக வந்து வா, உங்கள் அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீ பேசாமல் இருமாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது நடக்க போது வாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக சும்மா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா போலீஸ்காரங்க வந்து அந்த வேலை பார்த்தான்ல அவனை பிடிச்சி கூட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. டேய் மாப்பு பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அங்கே பாரு போலீஸ்காரங்கிட்ட அவன் சிக்கிட்டான், கூட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து எட்டி பார்க்காங்க. பார்த்தா போலீஸ்காரங்க வந்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே கூட்டு வராங்க. சார் இந்தாங்க சார், இவன் தான் தான் பிடிச்சி கூட்டு வந்துட்டோம், ஆள் எங்கேயோ எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தான், வளைச்சி பிடிச்சி கூட்டு வந்திருக்கோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உண்மையை சொல்கிறா, இருபத்தஞ்சி கோடி பணம் எங்கடா வச்சுருக்க, யார்கிட்டடா கொடுத்துருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. சார் உண்மையை சொல்லிடுறேன் சார், எனக்கும் அந்த பணத்துக்கு எந்த சம்மந்தம் கிடையாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பணத்துக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைன்னா இருபத்தஞ்சி கோடி எங்கே போச்சு, ஒழுங்கா உண்மையை சொல்லு, காசு ஆட்டையை போட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இல்லை சார், என்கிட்ட அந்த பணம் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உன்கிட்ட பணம் இல்லைன்னா அந்த இருபத்தஞ்சி கோடி பணம் இப்போ வேறு யார்கிட்ட இருக்குது, யார்கிட்ட கொடுத்துருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே சார் அந்த பணம் சார் அந்த பணம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட ரைட் சைடில் வந்து பின்னாடி வந்து இவர் நின்றுக்கிட்டு இருக்காரு. அபிஷேக் வந்து பயந்து போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்துக்கிட்டு அந்த பணம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கான எபிசோட் நான் சார் நாளைக்கான எபிசோட வந்து முடிச்சு விட்டுறாங்க.